ஜிவி ஜிவி, என்ன TNPSC- ல இருந்து letter வந்திருக்கும் போல.
TNPSC- ல இருந்தா number Madras high court case number போட்டு இந்த ரெஃபரன்ஸ் படி அடுத்த எலிஜிபிள் கேண்டிடேட்டை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் தான் TNPSC- லேருந்து ரிப்ளை வந்துச்சு. ஏன்னா இந்த பக்கம் ஒரு 10 கேள்வி, இந்த பக்கம் ஒரு 10 கேள்வி, ரெண்டுக்குமே நம்ம வந்துட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலிமா நம்ம ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம்.
அப்பதான்.
ஃபேமிலி சுச்சுவேஷன்லாம் பார்க்கணும் எல்லாருமே. ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் ஒவ்வொரு கேண்டிடேட்டும் இன்னொருத்தரோட கேண்டிடேட்டோட கஷ்டத்தையும் தெரிஞ்சுக்கணும்.
ஸோ எங்கள் ஊர் திருச்செங்கோட்டில் வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்கும், தெரியும் எல்லாத்துக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டிலேயே வந்துட்டு அர்த்தநாரீஸ்வரர் கோயில் வந்து திருச்செங்கோட்டில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த கோயிலில் வந்து மார்கழி மாதம் காலையில் 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் மரகத லிங்கம் வைப்பாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இப்போ போகிறதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கோம். அப்பா சரியான குளிர், உறைய வைக்கிற குளிருங்க. மூக்குல இருந்து அண்ணால தண்ணி போகுது. ஸோ இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டு அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அந்த கோயிலோடைய ஃபுல் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். ஆனால் நைட்டு 2:30 மணிக்கு பாத்திரங்களை ஒரே ஆள் நீயாக தான் இருப்ப.
பாத்திரம் கழுவிட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும், மனசுக்கு கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்கும். பாத்திரம் கழுவியாச்சு.
ம்.
கோயிலுக்கு போகிறோம்ல, பாத்திரம் கழுவிட்டு போனால் தானே கொஞ்சம் இந்த ஃபீலிங் வந்துட்டு நிறைய லேடிஸ் தான் ஃபீல் பண்ண முடியும், உனக்கு தெரியாது.
சரிங்க.
படத்துக்கு போயிட்டு வந்தோம். படத்துக்கு போயிட்டு வந்து 2 மணிக்கு தான் படம் முடிஞ்சுது. சரி எதுக்கு தூங்கணும், அப்படியே குளிச்சுட்டு கிளம்புனோம்னா 4 மணிக்கு போய் சாமி பார்த்துடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தராக குளிச்சுட்டு இருக்கோம். அங்கே வந்து நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட ஸ்கூல் வைக்கிறாங்க. என் தம்பியும் கூட்டிகிட்டு வந்தாச்சு.
ம். போய் குளிச்சுட்டு வாங்க.
பால் காய்ச்சிட்டு இருக்கான். பால் காய்ச்சி நான் ஆஃப் பண்ணிட்டு போகட்டும், அதுக்குள்ள தண்ணி அந்த பக்கெட் நம்பட்டும்.
A few moments later.
Madam வாங்க, சாமி உங்களுக்காக வெயிட்டிங்கு.
சாமியெல்லாம் நமக்காக வெயிட்டிங்ல, நம்ம தான் சாமிக்கு போய் அங்கே வெயிட் பண்ணணும்.
போலாம் ஜிவி, ஆல்ரெடி பயங்கர குளிர்.
அவ்வளோதான். இப்போ நீங்கள்லாம் எல்லாம் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்க. நான் வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு <clears throat> ஒவ்வொருத்தராக குளிக்க அமுச்சு விட்டுட்டு இப்போ ரெடியாக வந்திருக்கேன்.
சரி டக்குன்னு ரெடியாக, நீ வேற சாரி கட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் பண்ணுவியே.
ஆமாம், என்னோடய கல்யாணப்பட்டு சாரி தான் கட்ட போகிறேன். அது வந்து மடிப்பே அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. அது இல்லாமல் பத்திரமா பார்த்து கட்டி போயிட்டு கட்டிட்டு கொண்டு வரணும். இப்போ நம்ம வந்து சும்மா ரெடியாக கிளம்புறதுக்கு முன்னாடி சிம்பிளான இந்த ஸ்கின் கேர் ரொட்டீன் பண்ணிடலாம். அதுக்கு வந்து நான் அந்த CureSkin product வச்சு தான் ரெடியாக போகிறேன். முதல்ல வந்து இந்த Q Skinனோட பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது அப்ளை பண்ணும்போது வந்து ஸ்கின் நல்லா ஹைட்ரேஷனாகவும் நல்லா நரிஷிங்காகவும் வச்சுக்கும். நீங்கள் எந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணாலுமே வந்துட்டு 3 மாதம் நீங்கள் 3 மந்த்ஸ் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் தான் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் இது மட்டும் இல்லை, நீங்கள் எது ஃபாலோ பண்ணாலுமே 3 மாதம் பண்ணுங்க. அப்போ தான் ஸ்கின்ல வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்து Q Skinனோட இந்த ஒரு க்ரீம் நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இதுவுமே வந்துட்டு ஸ்கின்னை நல்லா பிரைட்டாகவும் வச்சுக்கும். ஸோ இந்த CureSkin ப்ராடக்ட்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து நான் கியூஸ்கினோட app link கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி உங்கள் ஃபோனில் வந்து அந்த CureSkin ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வந்து ஸ்கேன் பண்ணும். ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி காமிக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு டாக்டர் வந்து அலாட் பண்ணி உங்களுக்கு வந்து எத்தனை வருஷமாக இந்த பிம்பிள்ஸ் இருக்குது, இதோட ஹிஸ்ட்ரி கேட்பாங்க. ஹிஸ்ட்ரி ஆஃப் பிம்பிள் என்னென்ன ஃபாலோ பண்ணீங்கன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு கிட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து நான் வாங்கியிருக்க இந்த கிட்டு. இந்த கிட்டு என்னென்னா, நீங்கள் ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 3லேருந்து 4 மாதம் வரையும் வரும். அதனால் நீங்கள் ஒரு ஒன் டைம் பர்ச்சேஸுங்கிறதுனால பர்ச்சேஸ் பண்ணி ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணலாம். இந்த CureSkin product வந்துட்டு நீங்கள் வாங்கும்போது DEEPAN100 அப்படிங்கிற Coupon code use பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்குற அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு 100 ருபீஸ் ஆஃபருமே கிடைக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
Moments later. 2
ஸோ கோயிலுக்கு போகலாமா ஜிவி?
ஆமாம், மணி 3:30க்கு மேலே ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
கோயிலுக்கு போகலாம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுமா?
3/4 மணி நேரம் ஆயிரும்.
ம்.
ஸோ மைனஸ் டிகிரியில் இருக்குது எங்கள் ஊரில் டெம்பரேச்சரு. என்னோட கெட்டப் பார்த்தாலே தெரியும். நல்லா வேஷ்டி சட்டை கட்டி இது போட்டு வச்சிருக்கேன்.
ரெண்டு பேருமே வந்துட்டு வேஷ்டி சட்டை, நான் வந்து சாரி, கல்யாண சாரி போட்டிருக்கேன்.
ம்,
ஒரு ஸ்பெஷலான நாளாக கொண்டு போகலான்னு.
ஆமாம், சரி வாங்க போகலாம்.
ம் ம்.
என்ன குர்கா வேலையில் இதெல்லாம் சேர்ந்துட்டியா? கெட்டப் எப்படி?
ஆசையாக வந்துட்டு இங்கே பாருங்க, பட்டு சாரி கட்டி ஜிம்கி போட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு லிப்ஸ்டிக் மேக்கப்லாம் போட்டு வந்தேன். ஆனால் கடைசியில் வந்துட்டு குளிர்னால இதெல்லாம் போட்டுட்டு கவர் பண்ணிட்டு வர வேண்டியதாக இருக்குது.
டெம்பரேச்சர் அப்பா ஊட்டியில் இருக்கிறவன் ஊட்டியில் கூட இந்த அளவுக்கு குளிர் இருக்குமான்னு தெரியல.
ஊட்டியில் இப்போ ஐஸ் கட்டி மாதிரி கார் மேலேருந்து அப்படியே சுரண்டி ஐஸ் கட்டிலாம் எடுக்கிறாங்க. நம்ம ஊருக்கு வந்துட்டு பரவாயில்லல்ல.
அதான் அங்கே வந்து காஷ்மீர் மாதிரி ஆயிடுச்சு, நம்ம ஊர் ஊட்டி மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், அப்பா வெளியே வர முடியாதாட்டிருக்கு. காலையிலலாம் எந்திரிக்கவே முடியல. 8 மணிக்கு தான் எந்திரிக்கணும், வெளியே வரணும் அப்படின்னு தோணுது. வேஷம் போட்டதெல்லாம் சரி, நீங்கள் என்ன வேஷம் போட்டிருக்கீங்க?
நானும் அதே சொன்னேன். எங்கள் ஊர் எல்லாருமே இங்கே போகிறவங்க எல்லாருமே திருச்செங்கோடு தான் போகிறாங்க.
அப்படியா?
தான் அங்கே பாரு,
தள்ளு. ம். எப்படி நீ அப்படி சொல்கிற? வேற எதுக்காக கூட போவாங்க.
டிப்டாப்பாக ரெடியாகி 4 மணிக்கு யார் டிப்டாப்பாக ரெடியாகி போவாங்க? கோயிலுக்கு தான் போவாங்க. இந்நேரத்தில் இந்த குளிரில் எல்லாரும் கோயிலுக்கு தான் போவாங்க.
அதான் இந்த பக்கம் அப்படி போகிற மாதிரி இருந்தால் ஈரோடு போவாங்க, இந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் திருச்செங்கோடு தான் போவாங்க.
சரி போகலாம்.
ம். பாருங்க, வேஷ்டியெல்லாம் கட்டி
குளிருது, பேண்ட் போட்டு வந்தா கூட பரவாயில்ல.
சட்டையில எல்லாம் ஆரி ஒர்க் டிசைன்லாம் போட்டிருந்தாங்க.
ம்,
அது காமிக்க முடியுமான்னு தெரியல. இங்கே பாருங்க, ஆரி ஒர்க் டிசைன்லாம் போட்டு என்ன பண்ணுறது, கடைசியில் இந்த ட்ரெஸ் தான் போட்டோம்.
கோயிலுக்கு போய் கழட்டிக்கலாம். உட்கார் உட்கார், டைம் ஆச்சு.
ஓகே, போகலாம் போகலாம், டைம் ஆச்சு.
ஸோ அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து பெட்ரோல் போட்டுட்ருக்காங்க. பெட்ரோல் போட்டு ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு தான் போக போகிறோம்.
எஸ்பிபி காலனி வழியா நாம் இப்போ திருச்செங்கோடு தான் போயிட்டு இருக்கோம்.
ஸோ காலையில 3 மணிக்கு வீட்ல இருந்து கிளம்பி மணி பார்த்தீங்கன்னா 4:30 மணி வந்துட்டோம்.
4:30 மணி.
எப்படியும் சாமி பார்க்கறதுக்கு 6:30 ஆயிரும்னு நினைக்கிறேன். பயங்கரமான கூட்டம். எப்படி வீட்டுக்கு போயிடலாம்னு நினைக்கிறியா?
ஓ. அதான் எனக்கு பயமா இருக்கு. 10,000 பையன் வீட்டுக்கு போறதுக்குலாம். 7,000 போல இருக்கு, அவ்வளவு கூட்டம் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வந்து அனுமார் ஜெயந்தியாமா, நேத்து அனுமார் ஜெயந்தியாமா, அதனால அந்த கிரௌடு நிறைய இருக்காமா ஞாயிற்றுக்கிழமை நாள்னால.
இல்ல 10,000. நேத்து முந்தா நேத்து.
The next day.
திவி, சாமியெல்லாம் பார்த்தாச்சா?
சாமி பார்த்தாச்சா? சாமி பார்க்கறதுக்குள்ளார எவ்வளோ நேரம் லைன் லைனாக போயிட்டே இருக்கு. நமக்கு முன்னாடியே யாரோ வீடியோ போட்டு அதை நல்லா பிரபலப்படுத்திட்டாங்களாட்டிருக்கு.
ஆமாம்,
அதனால பயங்கரமான கூட்டம். மலைக்கு போகிற வழி பாதியிலிருந்தே வந்துட்டு அப்படியே அவ்வளோ வண்டி நிற்கிது.
ஆக்சுவலாக நாம் தப்பு பண்ணிட்டோம் திவி. காலையில் 7 மணி வரைக்கும் தான் சாமி இருக்குன்னு நம்ம சொன்னோம்ல.
ம்
ஆனால் வந்துட்டு அந்த மார்கழி மாதம் மட்டும் ஒரு நாளைக்கு 3 டைம் காமிப்பாங்களாமா மார்கழி லிங்கத்தை. இன்னும் 7 நாள் தான் இருக்குது.
ம்
ஸோ யாரும் பார்க்காதவங்க போய் பாருங்கள், சாமி அருமையாக இருக்கும்.
ஆமாம், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க, நல்லாயிருக்கும். நாங்கள் வருஷம் வருஷம் போயிட்டுருக்கோம். இது வந்து மூணாவது வருஷமாக போயிட்டு வந்தாச்சு.
ம் சரி ஜிவி, கை கொடு. வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துக்கள்?
எல்லாருமே போன வீடியோவில் உனக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், எல்லாருமே வந்துட்டு TNPSC update வந்து என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டே இருக்காங்க. நம்ம வெளியே ஒரு சந்தைக்கு போனாலும் இல்லை கோயிலுக்கு போனாலும் எல்லாருமே வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு என்கிட்ட கேட்குறது மட்டும் இல்லாமல் எங்கள் சித்திட்ட, பாட்டிட்ட, அம்மாட்டன்னு எல்லாருமே கேட்குறாங்க.
எல்லாருமே தம்ப்நெயில மட்டும் வீடியோ முழுசா பார்க்காம தம்ப்நெயில மட்டும் பார்த்துட்டு இது பண்றாங்க.
ஆமாம், இப்போ கூட வீடியோ முழுசாக எல்லோரும் பார்க்குறாங்களான்னு தெரில.
சரி ஜிவி, நீ TNPSC update என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லு. என்னன்னா, உனக்கு முன்னாடி சேர்ந்த ஒரு பொண்ணு வந்து இன்னும் ஜாப் ஜாயின் பண்ணலைன்னு உனக்கு எப்படி தெரியும், நீ எதுல போய் பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அது வந்து நார்மலாக யூஸ்வலாக மற்ற குரூப் 4 குரூப் 1 அந்த மாதிரிலாம் எழுதுனவங்களுக்குலாம் அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு தெரியுது கஷ்டம்.
ம்
இது வந்து ஒரு டெக்ஸ்டைல் எக்ஸாம் தான், டிப்ளமா லெவல் எக்ஸாமு. ஸோ அதனால் வந்து ஒரு 2-3 வேக்கன்சி தான் கேட்குறாங்க. ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க, செகண்ட் ரேங்க் எடுத்தவங்க, அடுத்து நான் தேர்டு பர்சனு. ஸோ வேக்கன்சி எல்லாமே கோயம்புத்தூர் ஆஃபீஸில் தான் கேட்டிருக்காங்க.
ம்
ஆட்டோமேட்டிக்காக ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்க என் காலேஜில் படித்ததுனால அவங்க சொன்னாங்க, செகண்ட் ரேங்க் எடுத்த பொண்ணு வரல, அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓகே, அந்த செகண்ட் ரேங்க் பொண்ணுக்கு அடுத்து போஸ்டிங்னா அது உனக்கு தான் போடணும்.
ஆமாம். ஸோ அவங்களே எனக்கு ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களே எனக்கு சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க ஜாயின் பண்ணவே இல்லை, ஜாயின் பண்ணுற இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு லெட்டர் கொடுத்துட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை மட்டும் தான் தெரியும், இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது.
சரி ஜிவி, இப்போ அந்த பொண்ணு ஜாயின் பண்ணல, இப்போ TNPSC எப்படி உன்னை காண்டாக்ட் பண்ணாங்க? உனக்கு என்ன சொன்னாங்க?
TNPSCல என்னை காண்டாக்ட் பண்ணவே இல்லை.
ம்.
நானே வந்துட்டு TNPSCக்கு வந்து மெயில் பண்ணேன். இந்த மாதிரி எனக்கு முன்னாடி இருக்கிற பொண்ணு வந்து ஜாயின் பண்ணல, அதனால் நெக்ஸ்ட் எலிஜிபிள் கேண்டிடேட் நான் தான், அதனால் எனக்கு கூப்பிடுங்க.
ஓகே.
அது இல்லாமல் உங்கள் சைட்லேருந்து வெயிட்டிங் லிஸ்ட் வந்து நீங்கள் போடவே இல்லை.
ஆமாம், போன வருஷம் போட்டாங்க, இந்த வருஷம் வெயிட்டிங் லிஸ்ட்டே கொடுக்கல தானே?
வெயிட்டிங் லிஸ்ட்டு போடவே இல்லை, அது போடணும்.
ம்.
வெயிட்டிங் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடுத்து நான் தான் வருவேன், நான் தான் அடுத்த ரேங்க்கில் இருக்கேன், என்னை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் மெயில் போட்டேன்.
ம்.
அப்போ ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லை.
சரி ஜிவி, அப்புறம் எப்படி தான் உனக்கு TNPSC contact பண்ணாங்க? நீ எப்படி அவங்ககிட்ட பேசுன?
நான் வந்து மெயில் போட்டு எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. யூஸ்வலாகவே யார் TNPSC mail போட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் ரெஸ்பான்ஸ் வராது.
ஓகே.
எனக்கு என்னென்னா, நம்ம வீடியோ ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு நம்ம ஃபாலோவர் ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து மெசேஜ் இது இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுமே வந்துட்டு இந்த மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்லேருந்து TNPSC சைட்லேருந்து கூப்பிடல, அதனால் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க.
ம்.
அந்த கேஸ் நம்பர் வந்துட்டு 2636ன்னு நினைக்கிறேன். அந்த கேஸ் நம்பரை சொல்லி அதை PDF எனக்கு அமுச்சு விட்டாங்க.
ஓகே.
அமுச்சு விட்டுட்டு இந்த கேஸ் நம்பரை வச்சு இந்த டீட்டெயில்ஸ் வச்சு நீங்கள் TNPSCக்கு மெயில் போடுங்க, அப்போ வந்து TNPSC உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா நீங்கள் என்னன்னு பேசி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
நானும் அதே மாதிரியே அந்த case number Madras high court case number போட்டு இந்த ரெஃபரன்ஸ் படி அடுத்த எலிஜிபிள் கேண்டிடேட்டை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி போட்டதுக்கப்புறம் தான் TNPSCலேருந்து ரிப்ளை வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம மேலே சப்ஜெக்டில் போடணும், இப்படி போடும் போது தான் இது இம்பார்ட்டண்ட்டான மெயிலு அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க.
ம். சரி, அப்புறம் என்னதான் ஆச்சு?
நான் இந்த மெயில் போட்டதுக்கப்புறமா TNPSCலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கரெக்டு தான், நீங்கள் கேஸ் நம்பர் படி கரெக்டு தான், ஆனால் கோயம்புத்தூர் ஆஃபீஸில் வந்துட்டு அடுத்த ஆள் வேணும்னு சொல்லி எங்களுக்கு லெட்டர் எதுவும் கொடுக்கவே இல்லை. இத்தனை இத்தனை பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க, இத்தனை இத்தனை பேர் ஜாயின் பண்ணல, அதனால் அடுத்த ஆள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் ஆஃபீஸ்லேருந்து TNPSCக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணுமாமா.
ம். ஓகே.
அது வந்து எங்களுக்கு கொடுக்கல, அதனால் நாங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
சரி, அதை என்ன ஆஃபீஸ்ன்னு சொல்லு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க கொடுக்கட்டும்.
ஆமாம், அது வந்து தமிழ்நாடு டெக்ஸ்டைல் கார்பரேஷன் கோயம்புத்தூர். அவங்க சைட்லேருந்து லெட்டர் வந்து TNPSCக்கு அனுப்பல, அடுத்த ஆள் வேணும்னு சொல்லிட்டு.
ஐயா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லெட்டர் போட்டு விடுங்க ஐயா. ம்.
அது ஏதோ சாய்பாபா காலனியில் இருக்குது அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க.
கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியா? Okay okay.
அங்கே அந்த இடத்துல அந்த ஆஃபீஸ் இருக்குது. அவங்க வந்து போடவே இல்லை. ஏன் இந்த மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட் அடுத்து வேணும்னு அவங்க கேட்கலன்னு தெரியல.
ம்.
ஆனால் கண்டிப்பாக அடுத்த கேண்டிடேட் வேணும்னு அவங்க கூப்பிடணும்.
ஆமாம்.
ஸோ TNPSC வந்து நான் அகைன் TNPSCக்கு பண்ணேன். இவங்க சைட்லேருந்து லெட்டர் போட்டாங்கன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
அதனால் அவங்க சைட்லேருந்து லெட்டர் போட்டாங்க, அடுத்த கேண்டிடேட் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ என்னை கூப்பிடுங்கன்னு நான் மறுபடியும் TNPSCக்கு போட்டிருந்தேன்.
ம்.
அப்போ தான் TNPSC கேட்டிருந்தாங்க, உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் என்ன, என்ன நோட்டிஃபிகேஷன் நம்பரு, போஸ்ட்டுக்குன்னு ஒரு கோடு இருக்கும், அந்த போஸ்ட் கோடு என்ன, டீட்டெயில்ஸ்லாம் கொடுங்கன்னு TNPSCயில் கேட்டாங்க.
ம். ம்.
ஸோ அதை தான் வந்து டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. ஸோ கன்ஃபார்ம் ஆக போகுதுன்னு சொல்லி தான் நம்ம போன டைம் வீடியோ போட்டிருந்தோம்.
ஆமாம்.
ஸோ அந்த மெயிலெலாம் நான் அனுப்பிச்சிருந்தேன். ஆனால் இப்போ வரைக்கும் இன்னும் TNPSCலேருந்து எந்த ரிப்ளையும் வரல. அதுக்காக வந்து நமக்கு தான் தகவல் அறியும் உரிமை சட்டம் சொல்லிட்டு TNPSC exam படிக்கும் போது எல்லோரும் படிச்சிருப்போம், RTI.
RTI. ம்.
ஸோ அதனால் RTI மூலயமா கோயம்புத்தூர் ஆஃபீஸ்க்கும் சரி, இந்த பக்கம் TNPSCக்கும் சரி, ரெண்டுக்குமே RTIயில் வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம். TNPSCயில் என்னென்ன கேட்டிருக்கோம்னா, எனக்கு வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட் வந்துட்டு ஏன் என்ன நீங்கள் அனௌன்ஸ் பண்ணவே இல்லை, அடுத்து எலிஜிபிள் கேண்டிடேட் ஏன் நீங்கள் கூப்பிடவே இல்லை, அந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு 7-8 கொஷின். அதே மாதிரி TN Tamil Nadu textile கார்பரேஷனுக்கும் அதே மாதிரியே ஏன் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டு நீங்கள் நான் ஜாயினிங் டீட்டெயில்ஸ் ஏன் நீங்கள் TNPSCக்கு கொடுக்கல, ஏன் அடுத்த ஆள் நீங்கள் கூப்பிடவே இல்லை அப்படிங்கிற மாதிரியான இந்த பக்கம் ஒரு 10 கேள்வி, இந்த பக்கம் ஒரு 10 கேள்வி, ரெண்டுக்குமே நம்ம வந்துட்டு தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலிமா நம்ம ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
30 நாளுக்குள்ளார அவங்க வந்து ரிப்ளை கொடுக்கணும். அதனால் நம்ம வெயிட் பண்ணி என்ன ஆகுது என்னன்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த 2 ஆஃபீஸில் யாரோ ஒருத்தங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த பாவப்பட்ட பிள்ளை கஷ்டப்பட்டு படிச்சிருக்கு, ஹெல்ப் பண்ணுங்க.
நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த ஜாப் போகலாமா வேணாமான்னு கன்ஃபியூஷன்லேயே இருந்தேன்.
ம். ம்.
அதுக்கப்புறமா எல்லாருமே வந்துட்டு இந்த 8th பே கமிஷன் ஒன்று வருது, அது மூலிமா உங்களுக்கு வந்துட்டு சேலரி இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இது மட்டும் இல்லாமல் நான் போன டைம் வந்து இது வந்து ஒரு சூப்பர்வைசர் போஸ்ட்டு, அதனால் ஒரு 20,000 தான் வரும், அதனால் வேண்டான்னு சொன்னேன். ஆனால் ஆக்சுவலாக வந்துட்டு இந்த அலவன்சஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்தி ஒரு 30,000க்கு மேலேயே வருது.
ம். Okay okay.
அது இல்லாமல் PF amount இருக்குது. ஸோ அது பார்த்தாவே கிட்டத்தட்ட 40,000 வந்துடும்.
ம்.
அது இல்லாமல் சேலரி இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா 50,000 வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே. ம். ம்.
அதனால் 50,000 வரையும் வர வாய்ப்பு இருக்குது இந்த இதுக்கு. அதனால் பார்ப்போம் என்ன ரிப்ளை பண்ணுறாங்க.
அதான் அதான் அதான்.
தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலிமா நமக்கு என்ன தகவல் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது மூலிமா வேறு ஏதாவது வேறு எப்படி போகலாம் என்னங்கிறதையும் சொல்லுங்கள், பார்ப்போம்.
ஆமாம், ஆக்சுவலாக இது மூலிமா நிறைய பேர் வேலை வாங்கியிருப்பீங்க, இல்லை அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க யாராச்சும் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இதை பற்றின நாலேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாதியாக பார்த்துட்டு all the best all the பெஸ்ட்டுன்னு போட வேண்டாம்.
ஆமாம், பாய்.
சரி ஜி, ஓகே, பாய். யாராச்சும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா என்ன பண்ணணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
Okay, tata, bye bye, see you. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் பொங்கல்.
ஆமாம், ஹாப்பி பொங்கல்.
ஓகே.